வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான படத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கிடச்சிருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண போகிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு பெரிய thanks சொல்லிட்டு இன்றைக்கான கதையை பார்க்கலாம் வாங்க.
கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு Mr Movies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் எடுத்துகிட்டு வர நல்ல நல்ல மூவிஸ் எல்லாம் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். சரி வாங்க கதையை பார்க்கலாம். ஒரு ரைட்டர் நல்ல கதை எழுதணும்னு அவர் நிறைய இடத்துல விசாரித்து பார்க்குறாரு. அப்போ பையன்ற நம்ம கதையோட ஹீரோவையும் சந்திக்க வர்றாரு. அந்த ரைட்டரும் உங்கள் லைஃப்பில் நடந்த சம்பவத்தை சொல்லுங்கள், நான் கதையை எழுதுகிறேன்னு அவரும் கேட்டு வர்றாரு. இவரும் தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னோட பேர் பை பட்டேல். இந்த பேரை ஏன் வச்சாங்கன்னா, நான் நீச்சல் அடிக்க தெரியாத போது என்னோட உயிரை காப்பாற்றி என்னோட மாமா தான் எனக்கு நீச்சல் கற்றுக் கொடுத்தாரு. அதனால தான் எனக்கும் என்னோட மாமா பேரையே வச்சுட்டாங்கன்னு அவரும் சொல்கிறாரு. என்னோட அப்பா ஒரு நாத்திகவாதி, அதனால கடவுள் நம்பிக்கையே இல்லை. அதுக்கு ஆப்போசிட் தான் எங்கள் அம்மாவும். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப கடவுளை பிடிக்கும், கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும். அதனாலவே சின்ன வயசில் எனக்கு கிருஷ்ணர் கதையெல்லாம் நிறைய சொல்லி வளர்த்துருக்குறாங்க. எனக்கு கிருஷ்ணரை மட்டும் இல்லாமல் நானும் ஒரு டைம் ஒரு ஃபாதரை பார்த்தேன். அந்த ஃபாதரோட பேச்சை பிடிச்சி போய் ஜீசஸையும் நான் கும்பிட ஆரம்பித்தேன். அப்புறம் அல்லாவையும் எனக்கு பிடிச்சது. அதனாலவே நானும் அல்லாவையும் கும்பிட ஆரம்பித்தேன். நாங்கள் ஃபேமிலியாக சாப்பிடும்போது நானும் எல்லா கடவுள்களையும் கும்பிட்டேன். என் ஃபேமிலியே என்னை ஒரு மாதிரி பார்த்துச்சு. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை இல்லையா. எங்கள் அம்மா கடவுள் நம்பிக்கை ரொம்ப உள்ளவங்க. என் அண்ணன் யாருன்னே தெரில. என் அண்ணனுக்கு கடவுள் பிடிக்குமா பிடிக்காதுன்னே தெரில. அவன் என்னை கலாச்சிட்டு இருந்தான். எங்கள் அப்பாவும் சர்க்கஸ் வச்சிருந்தாரு. அந்த அனிமல்ஸில் எனக்கு இந்த புலியை தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த புலியோட பேசி பழகி ஃப்ரெண்ட் ஆகணும்னு அந்த புலிக்கு சாப்பாடு கொடுக்க ட்ரை பண்ணேன். அந்த இடத்துக்கு வந்தால் எங்கள் அப்பாவை என்னை திட்டினாங்க. நீ என்னதான் பேசி பழகினாலும் அதுக்கு பசிச்சுன்னா ஒன்று சாப்பிட்ருன்னு இவரும் சொல்கிறாரு. அப்போ அந்த புலியோட பக்கத்தில் ஒரு ஆடையை வைக்கிறாங்க. அந்த ஆடையை இந்த புலி சாப்பிட்டு போயிடுது. இதெல்லாம் புரிஞ்சாலும் ஃபீலிங்காக இருக்குது, இந்த புலியோட ஃப்ரெண்டாக முடியலையே. அடுத்தது பையன் வளர்ந்துடுறான். வளர்ந்துட்டா நம்மளுக்கு ஒரு பொண்ணு பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி பைக்கும் ஒரு பொண்ணு பிடிக்குது. பை பரதநாட்டிய கிளாஸ் போகும்போது அந்த பொண்ணையும் பிடிச்சி போகுது. சரின்னு எப்படி பேசணும்னு தெரியலையேன்னு டவுட்ஸ் கேட்குற மாதிரி பேசிக்கிறான். இவங்களும் நல்லா பேசி லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவங்க வீட்டில் அவங்க அப்பாவும் சொல்கிறாரு, நம்மளோட சர்க்கஸுக்கு இங்கே வேல்யூ இல்லை, நம்ம அமெரிக்கா போயிடலான்னு அவரும் சொல்கிறாரு. நம்ம பைக்கும் இந்த காதலை விட்டுட்டு போக மனசு இல்லை. அவரும் ஒரு மாதிரி ஃபீலிங்ஸோடய சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அடுத்தது இவங்களும் கப்பலில் கிளம்பி போகிறாங்க. நானும் ஒரு நாள் பெரியவனாகி என்னோட காதலியை கல்யாணம் பண்ண வருவேன்னு இந்த கப்பலோட கம்பியில் கை வச்சுட்டு நினச்சிட்டே வர்றான். பின்னாடி அவங்க அம்மாவும் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போ பையோட அப்பா அவரும் எல்லா அனிமல்ஸுக்கும் மயக்கம் வந்து சாப்பாட்டில் கலந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்கன்னு அவனும் கேட்குறான். இல்லை, கடல் டிராவல் ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, அனிமல்ஸுக்கும் அப்படிதான். நம்ம மயக்க மருந்து கொடுத்துட்டோம்னா நம்ம அங்கே போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் எந்திக்கும்னு அவரும் சொல்கிறாரு. இந்த கப்பலும் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு புயல் மாதிரி மழையும் பெய்யுது. இந்த கப்பலுக்குள்ளேயே நிறைய தண்ணி வந்து இந்த கப்பலும் மூழ்கி போகிற ஸ்டேஜில் இருக்குது. சரின்னு லைஃப் போட்டில் எல்லாத்தையும் ஏற்றிட்டு பையோட ஃபேமிலியும் ஏறிக்கலான்னு வரும்போது இந்த போட்டில் ஜம்ப் பண்ணதுனால அந்த லைஃப் போட்டும் கீழே விழுந்துருது. அவன் ஃபேமிலியும் இவன் மிஸ் பண்ணிடுறான். அந்த கப்பலும் மூழ்கிடுது. அப்போ இங்கே ரெண்டு அனிமல் இருக்குது, ஒன்று வரி குதிரை, இன்னொன்று இந்த குரங்கும் இருக்குது. சரி, நம்மளுக்கு துணையாக இவங்களாச்சும் இருக்கிறாங்களே, கரைக்கு என்னைக்கு போய் சேருவோன்னு தெரில, போய் சேர்ற வரைக்கும் இவன் கூட இருக்கலான்னு அவனுக்கு ஒரு வித மன அமைதி கிடைக்குது. அந்த டைமில் உள்ளே இருந்த ஹைனாவும் வந்து வரி குதிரையை சாப்பிடுது. அடுத்தது கொஞ்ச நாள் கழிச்சு அந்த குரங்கையை சாப்பிட்றது அந்த ஹைனாவும். நானும் எவ்வளவோ தடுத்து பார்க்க அந்த ஹைனாவும் என் பேச்சை கேட்கல. இப்போ திடீர்னு ஒரு உருவம் பாஞ்சு போய் அந்த ஹைனாவை கடிக்குது. என்னன்னு பார்த்தா ரிச்சர்ட் பார்க்குறான புலியும் இந்த போட்டில் இருக்குன்றது எனக்கு அப்போதான் தெரியுது. நானும் பயந்து போய் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ரிச்சர்ட் பார்க்குற என்னையும் கொல்ல வந்தான். நடுவில் அந்த துணி இருந்ததுனால நானும் தப்பிச்சுக்கிட்டேன். நானும் பயத்தில் அந்த முன்னாடி இருந்த கம்பளியே தூங்கிட்டு இருந்தேன். சரின்னு கொஞ்ச நாள் போகுது. எங்களுக்கும் ரொம்ப பசிக்குது. எனக்கு பசிச்சா பரவாயில்ல, நான் பசி தாங்கிப்பேன். ஆனால் ரிச்சர்ட் பார்க்கருக்கு பசிச்சா அவனுக்கு சாப்பாடாயிருவேன்னு. அதனால நானும் கொஞ்சம் கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தேன். ஒரு டைம் நான் நினச்ச மாதிரியே ரிச்சர்ட் பார்க்கரும் தண்ணிக்குள்ளே குதிச்சு எங்கேயோ போயிட்டு இருந்தான். எங்கடா போறான்னு பார்த்தா என்ன நோக்கி வந்துட்டு இருந்தான். எனக்கு தெரியும் பக்கத்தில் வந்தானா என்ன சாப்பிட்ருவான்னு. சரின்னு நானும் ஒரு வழியாக போட்டுக்கு பக்கத்தில் போயிட்டு ஏற முடியாமல் ஏறி அந்த போட்டுக்கும் வந்து சேர்ந்துட்டேன். அப்போ ரிச்சர்ட் பார்க்கரும் போட்டில் ஏற முடியாமல் நீச்சல் அடிச்சிட்டு இருந்தான். நானும் ரிச்சர்ட் பார்க்கரை கொன்றலாம்னு நினச்சேன். சரின்னு பாவம் பார்த்து ரிச்சர்ட் பார்க்கரை அந்த போட்லேயே ஏற்றி விட்டேன். கடலில் இருக்கிற மீனை பிடிச்சி ரிச்சர்ட் பார்க்கருக்கும் சாப்பாடை கொடுத்தேன். எனக்கும் பசிக்குன்றனால நானும் போட்டில் போய் பார்த்தேன். அங்கே உள்ள பிஸ்கட்டும் ஜூஸும் இருந்துச்சு. அதை எடுத்து நானும் சாப்பிட்டு கொஞ்ச நாள் வாழ்ந்துக்கிட்டேன். கொஞ்ச நாள் இப்படியே போணுச்சு. எப்படா கரைக்கு போவோம்னு எங்கள் ரெண்டு பேத்துக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு நாள் நைட்டு கடலும் ஜொலிக்குது. நானும் என்னடான்னு கீழே குனிஞ்சு பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு. திடீர்னு ஒரு உருவம் தண்ணியை விட்டு மேலே ரொம்ப தூரம் போணுச்சு. என்னடான்னு நானும் பார்த்தா ஒரு பெரிய திமிங்கலம். அடுத்த ஒரு நாள் மீனும் பறந்து எங்கள் மேலே அடிச்சுட்டு போய்கிட்டு இருந்துச்சு. எனக்கு வலிச்சாலும் ரிச்சர்ட் பார்க்கரையும் நான் பார்த்தேன். அவனுக்கும் நல்ல சாப்பாடு கிடைச்சதுனால எனக்கும் பெருசாக தெரியல. அடுத்த ஒரு நாள் புயல் வந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டாலும் அந்த புயலையும் கடந்து நானும் ரிச்சர்ட் பார்க்குறோம் தாண்டி வந்தோம். ரிச்சர்ட் பார்க்கர் செத்துட்டானோன்னு நானும் பயந்து அவன் ஒரு விதமாக சத்தம் கொடுத்தோன்னு தான் எனக்கே மனசு நிம்மதியாக இருந்துச்சு. நானும் போய் அவனை மடியில் படுக்க வச்சுட்டு அவனோட தலையெல்லாம் தடவி விட்டுட்டு இருந்தேன். அவனும் ரொம்ப சோர்ந்து போய். அப்புறம் ஒரு தீவையும் பார்த்தோம். அந்த தீவில் சுற்றி காடுகளாகவே இருந்துச்சு. அந்த காட்டில் எதனாலும் சாப்பிட்லாம் அப்படின்ற அளவு இருந்துச்சு. செடியெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அங்கே இருந்த விலங்கெல்லாம் பிடிச்சி ரிச்சர்ட் பார்க்கரும் சாப்பிட்டு நல்லா ஜாலியாக இருந்தான். நைட்டில் தான் திடீர்னு எனக்கு தோணுச்சு, காட்டில் நம்ம நம்ப முடியாத மர்மங்கள்லாம் இருக்குது, அதனால் அந்த காட்டில் இருந்து நம்ம உயிரை விட்டுறக்கூடாதுன்னு நானும் சாப்பாடெல்லாம் ஏற்றிக்கிட்டு காட்டிலேருந்து போகிறதுக்கு முடிவு பண்ணேன். ரிச்சர்ட் பார்க்கரையும் கூப்பிட்டேன். ரிச்சர்ட் பார்க்கரும் மனசு இல்லாமல் போட்டில் வந்து ஏறினான். அப்புறம் ஒரு சில நாள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்புறம் ஒரு நாள் ஒரு தீவோட கரையையும் பார்த்தோம். அப்புறம் அந்த தீவு பக்கத்தில் வந்தோடனையும் நானும் கடலில் இறங்கி நானும் நடந்து வந்தேன். கரையில் வந்தோடனே என்னால் எந்திக்கவே முடியல. அப்படியே நானும் படுத்துட்டேன். ரிச்சர்ட் பார்க்கரும் இறங்கி போனான். அவனும் அந்த காட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னை பார்ப்பான்னு நினச்சேன். ஆனாலும் ரிச்சர்ட் பார்க்கர் என்னை பார்க்கவே இல்லை. அவனும் காட்டுக்குள்ளே போயிட்டான். அங்கே இருந்த மக்கள் என்னை பார்த்து காப்பாற்றி என்னையும் தூக்கிட்டு போனாங்க. நானும் ரிச்சர்ட் பார்க்கர் போயிட்டு வர்றேன், என்னை மன்னிச்சிடுன்னு ரிச்சர்ட் பார்க்கர்ன்ற பேரையே கத்திட்டு அவனும் அழுதுகிட்டே போகிறான். அப்புறம் ஹாஸ்பிட்டல்லையும் என்னை சேர்த்தாங்க. என்கிட்ட வந்து அவங்களும் என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. நானும் நடந்ததெல்லாம் சொன்னேன். அவங்க நம்பவே இல்லை. சரின்னு அவங்க நம்புற விதமாக நானும் கதையை மாற்றி சொன்னேன். நான் அம்மா ஒரு புத்த துறவி சமையல்காரரும் இருந்தோன்னு. இப்போ செஃப்புக்கும் பைத்தியம் பிடிச்சி எல்லாத்தையும் கொல்ல ஆரம்பிச்சான்னு நானும் சொன்னேன். இதெல்லாம் கேட்டுட்டு அவங்களும் ஆச்சரியப்பட்டு அந்த கதையும் நல்லா இருக்குன்னு அவங்களும் எழுதிக்கிட்டாங்க. இதெல்லாம் கேட்குற ரைட்டருக்கும் ஒரு வித ஆச்சரியமா இருக்குது. என்னதான் ரிச்சர்ட் பார்க்கற கூட அவ்வளோ நாள் இருந்தாலும் போயிட்டு வரேன்னு சொல்லாம பிரியிற ரிலேஷன்ஷிப்பு வலியை தான் கொடுக்கும்னு அவரும் சொல்றாரு. எனக்கு இன்ன வரைக்கும் வலிக்குது, அவன்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்ல முடியலன்னு. அப்போ பையோட ஃபேமிலியே வர்றாங்க. ஐயோ ஃபேமிலின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. அப்புறம் ரைட்டரும் பைக்கிட்ட உங்க கதையை நான் எடுத்துக்குவான்னு அவரும் கேட்டுக்க இவரும் பர்மிஷன் கொடுக்குறாரு. அப்புறம் லைஃப் ஆஃப் பையன்ற இந்த படமும் ஒரு ஹாப்பி எண்டிங்காக முடியுது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மிஸ்டர் மூவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எடுத்துகிட்டு வர நல்ல நல்ல மூவிஸ் எல்லாம் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.